எல்லாருக்கும் வணக்கம். நான் மதுரவீரன் படத்தோட இயக்குனர் P.G. முத்தையா பேசுகிறேன். நான் ஒளிப்பதிவாளராக ஒரு பன்னெண்டு படம் பதிமூணு படம் கிட்ட பண்ணியிருக்கேன். நான் முதல்ல ஒரு படம் டைரக்ஷன் பண்ணோம் அப்படின்னோடனே எல்லா விஷயத்தையும் நமக்குள்ளே இருந்து நம்ம வாழ்க்கையிலேருந்து எடுத்தால் சரியாக இருக்கும் இல்லையா? ஏதோ தெரியாத ஒரு விஷயத்த நிறைய பேர் அதான் என்னை கேட்டாங்க, ஒரு சினிமாட்டோகிராஃபராக வந்து டைரக்ட் பண்ணுறீங்க, ஏதோ ஒரு த்ரில்லரோ ஹாரரோ இல்லை வந்து ஒரு விஷுவலான ஒரு படமாவோ ஏன் சூஸ் பண்ணாமல் இப்படி ஒரு கதையை சூஸ் பண்ணீங்க நிறைய பேர் கேட்டாங்க. ஸோ எனக்கு என்னென்னா என்னோட லைஃப்லேருந்து என்னோட வாழ்க்கையிலேருந்து என் எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை வச்சு மட்டுமே நான் போனேன்னா இன்னும் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக அந்த கதையை நான் அப்ரோச் பண்ணலாம். ஸோ நான் வந்து ஒரு கற்பனையாக மட்டுமே ஒரு கதையை எழுதி அந்த கதை வந்து இதுக்கு ஸ்க்ரீனுக்கு வர்றதுக்குள்ளே நான் நிறைய அதில் தடுமாற வேண்டியது இருக்கும். பட் நான் வாழ்க்கையில் தினமும் பார்த்த எனக்கு தெரிஞ்ச பேசிய மனிதர்களையும் அவங்களோட லைஃப்பையும் வந்து ஸ்க்ரீனுக்குள்ளே கொண்டு வரும்போது எனக்கு இன்னும் அது ஈஸியாக இருக்குன்னு பட்டுச்சு. அதனால தான் நான் வந்து ஒரு நேட்டிவிட்டியான கதையை சூஸ் பண்ணேன். ஸோ அப்படி தான் இந்த கதை எங்கேருந்து வந்ததுன்னா என் என்னோட இதுக்குள்ளே எனக்கு தெரிஞ்ச மனிதர்கள்ட்ட இருந்து தான் வந்தது. மதுரை வந்து ட்ரெய்லர் எல்லாம் பார்த்துருப்பீங்க. ஸோ ஒரு ஜல்லிக்கட்டுக்குள்ளே இருக்கிற உள் அரசியல்களை பேசுகிற ஒரு படமாக இருக்கும். ஒரு பிரச்சனையோ இல்லை வந்துட்டு ஒரு இதையோ அணுகும்போது அதை ஒரு சார்பாக அணுகாமல் அதை எல்லா விதத்துலையும் அணுகணும்னு நினைக்கிறேன். ஒரு படத்தில் ஒரு கேரக்டர் அப்படி தான் இருக்கும்னு பார்க்குறோம். ஒரு ஹீரோ வந்து ஒரு சைடு மட்டும் இப்போ எல்லாரும் என்னென்னா ஒரு கேரக்டரைசேஷன் பண்ணும்போது ஹீரோன்னா அவன் வந்து ஒன்று நல்லவனாக இருப்பான், இல்லை கெட்டவனாக இருப்பான். அவன் வந்து இல்லைன்னா ரொம்ப நல்லது பண்ணுற ரொம்ப சரியான அப்படி ஒரு ஆளாக இருப்பான் அப்படின்னு தான் பொதுவாக இருக்கும். அப்படி இல்லாமல் ஒரு சராசரி மனுஷன்றவன் எப்படி இருப்பான் அப்படிங்கிறது தான் என்னோட கதை மாந்தர்கள் சொல்லுவோம் இல்லையா? அப்படி எல்லாருமே வந்து ஒரு சராசரியான ஆள், அவனுக்குள்ளே நல்ல விஷயமும் இருக்கும், கெட்டதும் இருக்கும், எல்லாமே இருக்கும். ஸோ இப்போ ஒரு வில்லன்னா கூட அவன் பேசுகிற விஷயம் வந்து அவனுக்கு சரியாக தான் இருக்கும் இல்லையா? அவனுக்குள்ளே போய் விஷயங்களை பண்ணுறது தான் சரின்னு நான் நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி இந்த படத்தில் ஒரு ஒரு கேரக்டர்ஸும் எப்படி அப்படி இருக்குமோ அந்த மாதிரி இந்த கதை வந்து ஒரு ஜல்லிக்கட்டு அதில் நடக்கிற பிரச்சனைகளை எல்லாரோட சைடில் இருந்து அப்ரோச் பண்ணியிருப்போம். இவங்க என்ன சொல்கிறாங்க, அவங்க என்ன சொல்கிறாங்க, எது சரி தப்பு அப்படின்னு நான் முடிவு பண்ணாமல் அந்தந்த கேரக்டர்ஸை அவங்கவுங்களோட வாதங்களை வந்து முன்னாடி வைக்கிற ஒரு விஷயமா தான் ஒரு ஒரு காட்சியும் நகரும். ஸோ அது பார்க்கும்போது ஒரு ஒருத்தருக்கும் புரியும், இவர் சொல்கிறதும் கரெக்டு தான், அவர் சொல்கிறதும் கரெக்டு தான் அப்படின்ற ஒரு விஷயமா தான் போகும். அப்போது அது இந்த கதை எங்கே கொண்டு போகுமோ அதோட அதோட முடிவு வந்து சரியான ஒரு முடிவுக்கு கொண்டு போயிருக்கும். இல்லை, தீர்வுன்றது எதுக்குமே கிடையாது உலகத்தில். இப்போ வந்து நம்ம எதையுமே அப்படி ஒரு ஒரு ரெண்டு லைனில் சொல்லி இப்போது இப்போ படம் எல்லாமே பிரச்சனைகளாக சொல்லிட்டு வருவோம். கடைசி கிளைமேக்ஸில் வந்துட்டு ஹீரோ ஒரு லென்த்தாக ஒரு டைலாக் பேசினோன்னே எல்லாரும் கத்தியை கீழே போட்டு போகிற மாதிரி ஒரு ஒரு லைனை நம்மளால் சொல்ல முடியாது. அப்படி கேட்குற இடத்துல யாருமே இல்லை. நம்ம சொன்னோன்னா நம்ம தான் பெரிய முட்டாளாக இருப்போம், கேட்குறவன் வந்து நம்மளை திட்டிட்டு போயிடுவான், நீ பெரிய இதான்னு சொல்லிட்டு போயிடுவான். ஸோ நம்மளால் அப்படி ஒன்றை வந்து இனிமே இப்போ இதுக்கு முன்னாடி படங்களில் ஓகே ஒரு பெரிய கலவரத்தை காட்டிட்டு கடைசியில் ஹீரோ ஒரு பக்கம் டைலாக் பேசினோன்னே எல்லாரும் சேர்ந்துடுறாங்க, எல்லாம் இதாகிட்டாங்க அப்படின்ற மாதிரியெல்லாம் விஷயங்களை பண்ண முடியாது. யதார்த்தமாக இங்கே என்ன நடந்துட்டுருக்கு, என்ன பண்ணலாம் அப்படின்னு நம்மளோட ஒரு நம்மளோட விஷா தான் நம்மளோட வந்து ஒரு ஆவலாக தான் அந்த விஷயத்தை நம்ம வெளிப்படுத்தியிருக்கோம் படத்தில். ஸோ அது நடந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது தான் படத்தோட இதுவாக இருக்கும். இல்லை, நிறைய விஷயங்கள் இருக்குது. அதை வந்து நான் ஒரு ஒரு அப்படியே உண்மை சம்பவமாக எடுத்துக்கிட்டேன்னு இல்லை, உண்மை சம்பவத்திலிருந்து எடுக்கப்பட்ட ஒரு கற்பனை கதை தான் அது. அங்கே நடந்த நடந்துகிட்டு இருக்க விஷயத்த கொஞ்சம் சில இடத்துல பெரிதுபடுத்தியும் கொஞ்சம் சில இடத்துல கம்மி பண்ணியும் சொல்லியிருக்கேன். அது வந்து அதான் கதைக்குள்ளே இருக்க கேரக்டர்ஸும் அந்த மாதிரி தான் இருப்பாங்க. இப்போ நான் வந்து சில பேரெல்லாம் படத்தில் நடிக்க வச்சுன்னு வைக்கணும்னே நினச்சேன். இந்த முடக்கத்தான் மணி, அந்த மேட்டுப்பட்டி மூர்த்திலாம் வந்து படத்தில் நடிக்க வைக்கணும்னு நினச்சேன். பட் பண்ண முடியல. ஏன்னா அவங்க வந்து அதான் அந்த மாடு பிடிக்கிறதுக்குன்னே அவ்வளோ தூரம் அவங்க தான் லைஃபையே டெடிகேட் பண்ணியிருக்காங்க. அவங்கள சினிமா கூட்டு வந்து வேறு மாதிரி ஆக்க வேண்டாம் அப்படின்னே நினச்சி விட்டேன். மணிலாம் முடக்கத்தான் மணிலாம் பார்த்தீங்கன்னா கல்யாணமே பண்ணிக்கல. ஸோ இந்த கல்யாணம் ஆகி தனக்கு ஏதாவது நடந்துருச்சுன்னா அதனால் தான் ஃபேமிலி சஃபர் ஆகுமே அப்படின்னு சொல்லி கல்யாணமே பண்ணிக்காமல் இருக்கார். மூர்த்திலாம் பார்த்தீங்கன்னா அவருக்கு குடலில் குத்தி மாடு குத்தி குடல்லாம் வெளில வந்து தொண்டையெல்லாம் குத்தி அவரோட வாய்ஸே வந்து மாறி இருக்கும். வாய்ஸே வந்து ரொம்ப இதாக தான் பேசுவார். ஸோ அந்த கேரக்டர்ஸை படத்துக்குள்ளே வந்து என் கதைக்காக எந்த அளவுக்கு படம் பயன்படுத்த முடியுமோ அந்த மாதிரி பயன்படுத்தியிருக்கேன். ஸோ அவங்களெல்லாம் அவங்க பேர் எல்லாமே படத்தில் வரும். இப்போ மட்டும் இல்லை, படத்தில் ஒரு சின்ன பீரியட் போர்ஷன் வரும். அதில் வர்ற அலங்க ஸ்ரீதர் எல்லா பேருமே வந்து அந்த பீரியடில் இருந்த ஃபேமஸான மாடுபிடி வீரர்கள், ஃபேமஸான மாடு பேர் கூட வேப்பம்பட்டி புள்ளிமரை அப்படின்னு வரும். ஸோ அப்படி வந்து அப்போ இருந்த ஃபேமஸான மாடு என்னெல்லாம் மாடு என்னெல்லாம் யாரெல்லாம் ஃபேமஸான மாடு பிடிக்கல ஃபேமஸாக இருந்தாங்க அந்த ஏரியாவில், இதெல்லாமே வந்து ரியலான அந்த கேரக்டர்ஸையும் பேரையும் படம் பார்க்கும்போது அது கனெக்ட் பண்ணிக்க முடியும். ஸோ அந்த பிரச்சனை வந்து பொதுவானதாக இருக்கும், எல்லாத்துக்குமானதாக இருக்கும். இந்த ஊரில் நடக்குது அந்த ஊரில் நடக்குதுலாம் கிடையாது. எல்லா ஊர்லேயும் மேலோட்டமாக சில ஊரில் அதிகமாகவும் சில ஊரில் கம்மியாகவும் நடக்கிற பிரச்சனையாக இருக்கும். அதில் வர கேரக்டர்ஸும் பேர் மற்ற விஷயங்கள் எல்லாமே வந்து ரியலாக இருக்கிறது தான். அது என்னோட சினி அதை சினிமா படுத்தியிருக்கேன் கொஞ்சம். ஒரு ஜல்லிக்கட்டு படம்னாலே வந்து கண்டிப்பாக ஹீரோ காளையை அடக்கிறதும் காளையை அடக்கணும்னு கல்யாணம் பண்ணி வைக்கிறதும் அந்த மாதிரியான விஷயங்கள் இந்த படத்தில் வைக்கக்கூடாது அப்படின்னு வைக்கல. ஸோ கண்டிப்பாக ஹீரோ காளையை அடக்கிற சீன் இந்த படத்தில் கிடையாது. அடுத்தது என்னென்னா, காளையை காளையை பிடிக்கிறோம் அப்படின்றது எல்லா படத்துலையும் எப்படி காட்டுறாங்கன்னா, அது ஏதோ ஒரு அது ஏதோ உலகமாக பெரிய மிகப்பெரிய மிருகம் மாதிரி அதை போட்டு வதைக்கிற மாதிரி அது மாதிரியான ஷார்ட்ஸ் தான் இதெல்லாம் பார்த்துருப்போம். அப்படிலாம் எதுவுமே கிடையாது. ஒரு ரியலாக ஒரு ஜல்லிக்கட்டு ரியலாக ஜல்லிக்கட்டு நடந்தால் அங்கே எப்படி இருக்கும், அங்கே எப்படி பிடிப்பாங்க அப்படிங்கிறது தான் இருக்கும். அதை வந்து அதை அங்கே இருக்கவங்க அந்த நம்பிக்கையில் தான் நிற்கிறாங்க. அந்த மாடை வந்து வந்து வேற ஒரு இதெல்லாம் பார்க்கறது இல்லை. தான் தினமும் பார்த்து பழகி ரொம்ப இதான ஒரு இதுதான். அங்கே வர்ற மாடு ரெண்டே விஷயந்தான். ஒன்று கூட்டத்தை பார்த்து ஓடுற மாடு, பார்த்து பயப்படாமல் நின்று விளையாடுற மாடு, ரெண்டு தான். ஒன்றும் அது பெரிய லாஜிக்லாம் கிடையாது அதில். அது என்னென்னா, வெளியில் ஓடுற மாடு ரொம்ப கூட்டமாக இருந்ததுன்னா பிரிச்சுட்டு ஓடிடும், ராக்கெட் மாதிரி ஓடிடும். ஸோ ஒரு சில மாடு வெளியவே வராது. சில மாடு வந்து அங்கே நின்று விளையாடும், அதுதான் கெத்து. அந்த மாடு தான் வந்து ரொம்ப கெத்தான மாடு. ஏன்னா அவ்வளோ பேர் ஆயிரம் பேர் லட்சம் பேர் நின்னாலும் அது அதுக்கு இருக்க அறிவுக்கு தன்னை அது என்ன பண்ண போகிறானுங்க என்னன்னு பார்த்துட்டு பின்னாடி வந்தால் உதைக்கும், முன்னாடி வந்தால் முட்டும், கீழே குழு கீழேயே விழுந்தாலும் மண்ணோட குத்தி தூக்கும். ஸோ அந்தளவுக்கு ட்ரெயின் பண்ணுற அந்த மாடு தான் சரியான காளை. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் தான் இருக்குமே ஒழிஞ்சு பில்டப்ஸாக இருக்காது. அவன் போய் ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த மாடை பிடிக்கிறது, அந்த மாடு பயங்கரமாக இது பண்ணுறது அப்படின்னு எக்ஸாஜரேட்டடாக இருக்காது. ரொம்ப யதார்த்தமாக ரியலாக அப்படிப்பட்ட ஒரு படமாக இதை நீங்கள் பார்க்கலாம். ஒரு மதுரை பேஸ்டு பையனாக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சேன். அடுத்தது வந்து அந்த ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி வயசுக்குள்ளே இருக்கிற ஒரு பையனாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். பையனாக இருக்கணும், திரும்ப திரும்ப அந்த வார்த்தை, ஒரு பையன் அதை பண்ணுறான், ஒரு பையன் அப்படின்றது இருக்கணும். அதே சமயத்தில் என்னென்னா ஒரு ஒரு பையன் அவனை பார்க்கும்போது ஒரு எக்ஸாஜரேட் பண்ணி சொல்கிற மாதிரியும் ஆகிடக்கூடாது. ஒரு ஒரு நூறு பேர் இருக்கிற, ஒரு ஆயிரம் பேர் இருக்கிற ஒரு சபையில் அந்த பையன் எந்திரிச்சு நின்று பேசும்போது அவன் அந்த அவனோட வாய்ஸ் வந்து அங்கே அவங்க எல்லாரையும் சைலண்ட் பண்ணணும், அவங்க எல்லாரையும் ஆஃப் பண்ணணும். அப்படி பேசுகிற ஒருத்தனாகவும் இருக்கணும். ஸோ ஒரு குட்டியாக ஒருத்தன் எந்திரிச்சு பேசும்போது அவனுக்கு அந்த இது இருக்க இருக்காது இல்லையா? ஸோ அவன் அவன் தொனியில் வந்து அந்த உடல் அமைப்பில் வந்து அவன் நல்லா ஆஜானுபாகவாக இருக்கணுன்ற ஒரு பையனாக இருக்கணும். அதே சமயத்தில் ஒரு சின்ன பையனாக இருக்கணுன்றத நான் இது பண்ணி தான் shanmuga pandiyan சூஸ் பண்ணோம். அது மதுரை பேஸ்டு பையன். ஸோ இது இதனால தான் அவரை செலக்ட் பண்ணதுக்கான காரணமே. அதை தாண்டி அவரோட பின்புலமோ அப்பா அரசியலோ இல்லை அப்பா பெரிய ஆர்டிஸ்ட் அப்படின்றதெல்லாம் எதையுமே மனசில் வைக்கல. அப்படி சொல்லி தான் நம் அப்படி இப்போ நினச்சி தான் போய் கதையும் சொன்னேன். அவங்களுக்கும் அதான் பிடிச்சிருந்தது. அவரும் அந்த மாதிரி தான் நடந்துக்கிட்டார். எந்த பந்தாவும் இதுவும் இல்லாமல் ரொம்ப சாதாரணமாக சிம்பிளாக. ஏன்னா கேப்டன் பற்றி எல்லாருக்குமே தெரியும். அவரை மாதிரியான அவங்க மேடம் ஒன்று தான் சொன்னாங்க, நீங்கள் எப்படி கேப்டனை பார்த்துருக்கீங்களோ எதுவோ அதை விட ஒரு நூறு மடங்கு உங்களுக்கு கோஆப்ரேட்டிவாக இருப்பார் அப்படின்னு. கண்டிப்பாக அந்த மாதிரி இருந்தார். ஜென்ரலாகவே வந்து விஜயகாந்த் சார் என்னென்னா அவர் எல்லாத்தையும் கேட்கறதுக்கு முன்னாடி மேடம் கூட கேட்பாங்க, யார் மியூசிக் டைரக்டர், யார் எடிட்டர், யார் எல்லாம் டெக்னீஷியன்ஸ் யார், யார் ஹீரோயின், அதெல்லாம் கேட்பாங்க. அவர் சார் ஒரே இதுதான் கேட்டார், யார் ஃபைட் மாஸ்டர் அப்படின்னாரு. ஸோ அந்தளவுக்கு வந்து அவர் அதில் ரொம்ப கான்சியஸாக இருந்தார், யார் என்ன எப்படி பண்ண போகிறீங்க அப்படின்னு. அவர் நிறைய ரெஃபரன்ஸ்லாம் சொன்னார், இந்த மாதிரி இது பார்த்துருக்கீங்களா அது பார்த்துருக்கீங்களா நிறைய என்கிட்ட பேசினார். நம்ம சினிமாத்தனமான இது எதுவும் இல்லை, ரொம்ப பில்டப்ஸாக அப்படிலாம் இல்லை, ரொம்ப லைவாக ஒரு திடீர்னு அந்த ஹீரோ அட்டாக் பண்ணுற மாதிரியான ரெண்டு மூணு ஃபைட் இருக்கும். அதை ரொம்ப ரொம்பவே நல்லா பண்ணியிருக்காரு. ஏன்னா மற்ற விஷயங்கள்ல எல்லாம் நான் அவர்கிட்ட கொஞ்சம் சின்ன சின்னதாக மெனக்கெடுறது இருந்தாலும் ஃபைட்டை பொறுத்தவரையிலும்லாம் ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணார். அதாவது என்னென்னா நான் சொ ஒன்றுமே சொல்ல வேணாம், நான் அந்த டைம்லலாம் நான் கேமரா வச்சுட்டு உட்காந்துருவேன். ஸோ எனக்கு அங்கே வேலை இல்லை, டேரெக்டாக நான் போய் பேச வேணாம். அவர் அதை ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. shanmuga pandiyan பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் பாயிண்ட் த்ரீன்னு நினைக்கிறேன் அவர் ஹைட்டு, ரொம்ப ரொம்ப டாலான ஹீரோ. ஸோ இப்போ எனக்கு அதுக்கு ஈக்குவலாக கிட்டத்தட்ட அட்லீஸ்ட் அவர் சிக்ஸ் ஃபீட்டாவது இருக்கணும் ஒரு ஹீரோயின். அடுத்து என்னென்னா அவர் என்னதான் ஹைட்டாக இதுவாக இருந்தாலும் வயசாக பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்து இருபத்தி மூணு வயசு பையன். ஸோ அப்போ அவருக்கு வந்து எனக்கு ஒரு இருபது வயசுலையாவது ஒரு ஹீரோயின் வேணும், பதினெட்டுலேருந்து இருபது வயசுக்குள்ளே இருக்கிற ஒரு ஹீரோயின் வேணும், மதுரை பேஸ்டாக இருக்கணும். நான் அதுக்கு பாம்பேலேருந்து ஃபேராக இருக்கிற ஒரு பொண்ணை கூப்பிட்டு வர முடியாது. ஸோ ஓரளவு தமிழ் பேசி தெரிஞ்சு ஈஸியாக புரிஞ்சிக்கிற ஒரு பொண்ணாக இருக்கணும். இதெல்லாம் தாண்டி என்னென்னா ஹீரோயினுக்கான முக்கியத்துவம் படத்தில் ரொம்ப கம்மி. மொத்தமே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பத்து சீனுக்குள்ளே தான் இருக்கும் அந்த பொண்ணுக்கு. ஸோ அதனால் எனக்கு வந்து ஒரு நியூ ஃபேஸாக இருந்தால் நல்லாயிருக்கும்னு தோணுச்சு. ஸோ அப்படி தான் அவங்கள செலக்ட் பண்ணோம். அந்த மதுரவீரன் அப்படிங்கிறது அது சமுத்திரக்கனி தான். அதாவது வந்து அந்த கேரக்டர் வந்து அந்த கேரக்டருக்கான பேர் தான் மதுரை வீரன்றது. அவரோட படத்தில் அவரோட பேர் ரத்னவேலு. அந்த அந்த கேரக்டர் யாரோட ரிசம்பிளன்ஸ்னால் அந்த மதுரை வீரன் வச்சுக்கோங்களேன். ஸோ இப்போ அந்த மதுரை வீரனாக யார் இருக்கான்னா அது சமுத்திரக்கனி தான். அவரோட இதை தான் அதுக்கப்புறம் இவர் எப்படி கையில் எடுக்கிறாரு, என்ன பண்ணுறாருன்னு கதை போகும். ஸோ அவ்வளோ ஸ்ட்ராங்கான இதை அவர் ஹோல்ட் பண்ணியிருக்காரு. அவர் தான் அந்த கேரக்டர் பண்ணியிருக்காரு. சாங்ஸை பொறுத்தவரையிலும் சந்தோஷ் கிட்ட பேசும்போது அதுதான் முதல்ல நான் சொன்னேன், சந்தோஷ் இந்த படத்தில் வந்து சாங்ஸ் எல்லாம் கேட்கணும், லிரிக்கெல்லாம் கேட்கணும். கொஞ்சம் கொஞ்சம் எல்லாருமே வந்து ரெண்டு விஷயம். ஒன்று, முதல்ல பாட்டை கேட்டோடனே அந்நியமாக இருக்கக்கூடாது. எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கலாம், பரவாயில்ல. சாங்கை கேட்கும்போது எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கே அப்படின்னு தோணணும். ஏன்னா அந்த பாட்டு தான் ஈஸியாக போய் முதல்ல உட்காரும். ரெண்டாவது விஷயம், லிரிக்கெல்லாம் நல்லா தெளிவாக கேட்கணும். யாருக்கும் வந்து ஏன்னா என்ன சொல்கிறானுங்கன்ற மாதிரி இருக்கக்கூடாது. ஏதோ ஒரு நம்ம வந்து இங்கே ஒரு நல்ல சவுண்ட் சிஸ்டத்தில் உட்காந்து கேட்குறோம், ஊரில் வந்து அதை ஏதோ ஒரு ஸ்பீக்கரில் கேட்டாலும் சரி, இல்லை ஒரு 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 நார்மல் ஒரு மட்டமான ஒரு ஃபோனில் ஸ்பீக்கர் ஃபோனில் அங்கே வச்சுட்டு கேட்டாலும் சரி, இல்லை ஒரு என்ன இதில் கேட்டாலும் இந்த சாங் வந்து அவங்களுக்கு பிடிக்கிற மாதிரி ரொம்ப சிம்பிளாகவும் நீட்டாகவும் இருக்கணும் அப்படின்றது தான் பேசி டிசைட் பண்ணோம். அதை தான் படத்தில் பண்ணியிருக்கோம். அந்த போராட்டத்துக்கு முன்னாடி எழுதின கதை. ஸோ இது வந்து அந்த ஜல்லிக்கட்டுக்குள்ளே இருக்கிற பிரச்சனைகளை தான் பேசுகிறோம். அந்த போராட்டம் வந்து படத்தில் ஒரு ஒரு பார்ட்டாக வரும், ஒரு ஒரு சின்ன எபிசோடாக வரும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த அதை மட்டும் பேஸ் பண்ணி கதை கிடையாது. அது வந்து கதையில் அது ஒரு பார்ட்டு, அதையும் வச்சுருக்கோம், உள்ளே கொண்டு வந்திருக்கோம். ஏன்னா இவ்வளோ பெரிய விஷயம் நடந்து ஒரு நூறு வருஷத்துக்கு அப்புறம் எல்லாரும் சேர்ந்து இவ்வளோ பெரிய விஷயத்தை கையில் எடுத்து எந்த அரசியல்வாதியோட தலையீடு இல்லாமல், எந்த தலைவரோட தலையீடு இல்லாமல், எந்த தலைவனும் இல்லாமல் ஸ்டூடெண்ட்ஸாக சேர்ந்து நடத்தி ஒரு போராட்டத்தை இவ்வளோ பெரிய விஷயத்தை கையில் எடுத்து ஜெயிச்சிருக்காங்க. ஸோ அந்த விஷயத்தை இந்த கதைக்குள்ளே கொண்டு வரது ரொம்ப, அதை கொண்டு வரதுக்கான சரியான படம் இது. ஸோ அந்த விஷயங்களை உள்ளே கொண்டு வந்திருக்கேன்.